எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீபாவளி பலகாரம் ரெண்டு செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாமா? ஒன்று அதிரசம், இன்னொன்று லட்டு. அதிரசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு. ஒரு சிலர் சொல்லுவாங்க அரிசி மாவுலலாம் வராது, அரிசியை வந்து நல்லா நனைய வச்சு அதை கழுவி அரைச்சி காய வச்சு இந்த மாதிரி. அப்படிலாம் இல்லை, நான் வீட்டில் அரைச்சேன். அதுவும் ரேஷன் பச்சரிசி அந்த மாவில் தான் செஞ்சேன். ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு, அதில் வந்து ஏலக்காவும் சுக்குத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். சர்க்கரை பாகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ நான் ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா பாகு காய்ச்சணும். ரெண்டாவது பதம்னு சொல்லுவாங்க. மொதல் பதம் வந்து தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கும். ரெண்டாவது பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றுனா அடியில் தங்கிரும். கையில் எடுத்தால் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி பாகு காய்ச்சி அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஊற்றுனீங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும், இல்லை கம்மியாக ஊற்றுனீங்கன்னா மாவு மாவாக இருக்கும். இதை வந்து அன்னைக்கே நம்ம சுட முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்து தான் செய்ய முடியும். நம்ம செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மாவு இந்த பக்குவத்துக்கு வந்துடும். பாத்திரம் தட்டு வச்சு மூட வேண்டாம். ஒரு வெள்ளை துணி இல்லைன்னா ஓட்ட ஓட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த வலையை வச்சு வந்து மூடிடுவோம், காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா இல்லை நாலு நாளாக பார்த்தீங்கன்னா நல்லா தட்டி தட்டி நடுவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. ரெண்டு சைடுமே ப்ரௌன் ஆகுற வரைக்கும். ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வளவளன்னு செய்ய வேண்டியதில்லை, ஈஸியாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் பச்சரிசி மாவுலையே வந்து செஞ்சிடலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா லட்டு. இதுவும் ஈஸியாக தான், ஈஸியாக செய்யக்கூடிய பொருட்களை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடலை பருப்பில் தான் செய்ய போகிறேன், கடலை மாவுல. ஒரு அரை கப் அளவுக்கு வந்து கடலை பருப்பு, அதை வந்து 2 மணி நேரம் நல்லா நனைய விட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் நைஸாக இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து அரைச்சி எடுத்துட்டு அதை உருண்டை தட்டி எண்ணெயில் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்குவோம். ஒரு பொன்னிறமாக ஆகட்டும். பொன்னிறமாக ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய மாவு எல்லாமே நல்லா பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி பிச்சு போட்டு மிக்சி ஜாடியில் இன்னொரு அரை அரைச்சிட்டோம்னா கரெக்டாக சொர சொரன்னு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு காய்ச்சிருவோம். ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு சுகரு, அதில் வந்து 3/4 கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு ஃபுட் கலர் ஆரஞ்சு இல்லைன்னா எல்லோ எது உங்களுக்கு விருப்பமோ அதை ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் 4 போட்டு கொதிக்க வச்சுருவோம். அது ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். அடுத்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து திராட்சை, முந்திரி, பாதாம் இதெல்லாமே வந்து பொரிச்சு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கடலப்பருப்பை அந்த சர்க்கரை பாகை அடுப்பை அமர்த்திட்டு சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா கிண்டிட்டு நெய்யில் வறுத்து வச்சுருக்கதையும் போட்டு நல்லா கிண்டி இந்த மாதிரி கையில் பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்தால் போதும். லைட்டாக ஆற விட்டு, ரொம்ப ஆற விடக்கூடாது. லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பெருசோ சிறுசோ நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த ரெண்டு தான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்சது. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். வள வளன்னுலாம் செய்ய வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கும் பக்குவம் வரும்.